Thendrale Mella Pesu சீரியல்ல நம்ம பரம இளமதியோட வீட்டுக்கு வந்து பொண்ணு பார்க்க போறோம், நீ வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாப்புல. அது மட்டும் இல்லை, நீ இப்படி வரக்கூடாது, ஒரு பொண்ணு மாதிரி வரணும், அதாவது வீட்டில் போய் நல்ல புடவையே கட்டிக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாப்புல. அதுக்கப்புறம் ரூம்ல போயிட்டு ஒரு அழகான புடவையை கட்டிக்கிட்டு வராங்க. ஸோ இளமதியை நம்ம பரம கூட்டிக்கிட்டு போறாப்புல பொண்ணு வீட்டுக்கு. அங்கே போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து பொண்ணுக்கிட்ட ஏதாச்சும் கோக்குமாக்கு பண்ணுன அவ்வளோதான் அப்படின்னே சொல்லியே இந்த இளமதி உள்ளார போகுது. உள்ளார போனால் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த கலா, கலாவோட அசிஸ்டண்ட்டு எல்லாமே பொண்ணு வீட்டில் உட்காந்துருக்குறாங்க. அப்புறம் என்ன, வழக்கம் போல் சம்பிரதாயப்படி பொண்ணு டீ காப்பி எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குது எல்லாத்துக்கும். ஸோ கொடுத்துட்டு பேசிக்கிட்டு இருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த இளமதி சும்மா இல்லாமல் மாப்பிள்ளையும் பொண்ணும் வேணும்னா தனியாக பேசிக்கிட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே கிடைச்சதுரா சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பரம பொண்ணை கூட்டிக்கிட்டு போய் தனியாக நிற்க வச்சு எல்லா உண்மையுமே சொல்லிடுறாப்புல. இந்த மாதிரி எனக்கு இந்த கல்யாணத்திலேயே விருப்பம் இல்லை, இவங்க தான் என்னைய ஃபோர்ஸ் பண்ணி பொண்ணு பார்க்கவே கூட்டிக்கிட்டு வந்திருக்கிறாங்க, இதுதாம்மா நடந்தது, நான் அந்த பொண்ணை தான் விரும்புகிறேன், ஆனால் அந்த பொண்ணு என்னடானா என்னை விரும்பலை, ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லுது, நான் கல்யாணத்துக்கு சம்மதிக்கலைன்னா இந்த ஊரை விட்டே போகிறேன்னு சொல்லிடுச்சு, அதனால தான் நான் இதுக்கெல்லாம் வரேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பொண்ணும் புரிஞ்சுக்கிட்டு இப்போனாச்சும் இதை சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நேராக உள்ளார வந்து எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல அப்படின்னு சொல்லிடுது. இப்படி சொன்ன உடனே கலாவுக்கும் நம்ம இளமதிக்கும் யார் மேலே சந்தேகம் வரும்? இந்த பரம மேலே தானே சந்தேகம் வரும். இருந்தாலும் அங்கே இதை வெளியில் சொல்ல முடியாது இல்லையா? ஏமா பிடிக்கல அப்படின்னு கேட்ட உடனே, இல்லை நான் மேலே படிக்கலாம்னு இருக்கேன், பரமங்கிட்ட நான் படிக்கவே இல்லை, அதனால தான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு பரம சொன்னாப்புல, அதை நினைக்கும் பொழுது நானும் மேலே இன்னும் படிக்கணும்னு தோணுச்சு, அதனால தான் எனக்கு இப்போ இந்த கல்யாணம் வேணான்னு சொல்கிறேன் அப்படின்னு கல்யாணம் வேணாம் அப்படின்னு அந்த பொண்ணு ஒரு பொய்யை சொல்லிடுச்சு. இருந்தாலும் இந்த இளமதியும் கலாவும் பரமனை நம்பவே இல்லை. அதை வெளியில் சொல்ல முடியாது இல்லையா? வெளியில் வந்ததுக்கப்புறம் கலா போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இளமதி பரமனை கூப்பிட்டு, நீ அந்த பொண்ணுக்கிட்ட என்ன சொன்ன, அந்த பொண்ணு ஏன் கல்யாணம் வேணான்னு சொல்லுது, நீ என்னைய பற்றி என்ன சொன்ன அப்படின்னு கேட்ட உடனே, நீ தான் என்னோட முன்னாள் லவ்வரு அப்படின்னு சொன்ன அப்படின்னு சொன்ன உடனே, நீ ஏன் அப்படி சொன்ன, அதனால தான் அந்த பொண்ணு அப்படி சொல்லியிருக்கு அப்படின்னு இளமதி வேகமாக கோவிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே நம்ம நர்மதா இதெல்லாம் கூப்பிட்டு கேட்குறாங்க. கேட்டுட்டு சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. இப்போ இளமதி இளமதி வீட்டில் தான் பரமனும் இருக்கிறாப்புல. அப்போ இளமதிக்கு டாக்டர்கிட்ட இருந்து ஃபோன் வருது. அந்த கோமாவில் இருந்த அம்மா மறுபடியும் முழிச்சுக்கிச்சாட்டுக்கு, அதனால் கூப்பிடுறாப்புல. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இளமதியோட அம்மாவும் அப்பாவும் வேணாம், நீ பார்க்க போக வேணாம், மறுபடியும் ஏதாச்சும் பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பரம இருந்துக்கிட்டு அதான் நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இளமதி அழைச்சிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு ரூமுக்குள்ளே என்ட்ரு ஆகுறாப்புல. ஸோ பரமன் தானே ஒரு கொலகாரனா அந்த அம்மா நினச்சிக்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இதில் என்னெல்லாம் ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு தான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.